முத்துலட்சுமி வீரப்பனாகிய நான் தமிழ்நாட்டில் மெயினாக இங்கே குடிப்பதே பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகம் அதிகமாக குடிக்கிறது. ஒன்று வன்னியர் சமூகம், ஒன்று வந்து தலித்துகள். இந்த ரெண்டு சமூகம் தான் பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு சமூகம் தான் குடிக்கு மிக மிக அதிகமாக போதைக்கு அடிமையாகி இந்த சமூகம் அழிந்து கொண்டு இருக்கிறது. மற்ற சமூகமும் அருந்துறாங்க, ஆனா மற்ற சமூக மக்கள் பாப்புலேஷன் கம்மி என்பதால் அவர்கள் குடிப்பதும் கம்மியாக இருக்கிறது. நிச்சயமா நீங்கள் எல்லாம் நன்கு திருந்த வேண்டும். எதிர்காலத்திலே நல்ல ஒரு படித்து வேலை வாய்ப்பை தேடி நிம்மதியா வாழ வேண்டும். மேலை நாடுகள்ல தான் போதை இல்லாம அவர்களால வாழ முடியாது. ஒரு போதை பொருள் மனநோய்க்கு, மனதுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம்னு வரும்போது அவர்களால மனநோயை தீர்ப்பதற்கு மேலை நாடுகளில் தான் இந்த போதையை பயன்படுத்தினார்கள். ஆனா நம்ம நாட்டில் அப்படி இல்லை. இதை காலப்போக்கில் இப்படி உங்களை எல்லாம் குடிக்காரராக ஆக்கி விட்டார்கள். அதாவது நீங்க மேலை நாடுகள் மனப்பிரச்சனைக்கு குடிப்பதை விட்டுவிட்டு இனி மனப்பிரச்சனை எப்படி போக்கி நிம்மதியா ஒரு குடும்பத்தோடு வாழுவது என்பதை நீங்கள் உணர வேண்டிய என் அன்பு சகோதரர்களே. பெண்களை விதவைகளாக்குறீங்க. சின்ன வயது பெண்ணாக இருக்கிறா, இரண்டு குழந்தை பெற்று விட்டால் குடிச்சு குடிச்சு சீக்கிரம் இறந்து விடுறாங்க. கணவனை இழந்து இத விதவைகளாக லட்சோப லட்சம் மகளிர் இன்னைக்கு விதவையாக தமிழகத்தில் இருக்கிறார்கள் கஷ்டப்பட்டு கொண்டு. அந்த குழந்தைகளை படிக்க வைக்க முடிவதில்லை, அந்த குழந்தைகளை பள்ளிக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்து அந்த பெண்ணை தனியாக இந்த சமூகத்தில் எவ்வளவு போராடி தன்னுடைய குழந்தைய ஒரு படிக்க வைத்து வே மேலே கொண்டு வருமேனால் அந்த பெண் எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் என்பது தயவு செய்து ஆண்களாகிய நீங்கள் எல்லாம் சிந்திங்க, கொஞ்சம் மூளை சிந்திங்க. மனிதனுக்கு ஆறு அறிவு கொடுத்திருக்கிறாருங்கிறாங்க கடவுள். அந்த ஆறு அறிவை நன்மை நன்மை நன்கு சிந்தித்து நமக்கு எது உடலுக்கு நல்லதை பயக்கும், நம்ம நல்ல உணவுகளை எடுத்துக்கணும். இந்த மாதிரி போதைகளை குடிப்பதனால், அதாவது புயலை, கஞ்சா இந்த மாதிரி எடுப்பதை நம்ம உடம்புக்கு கேடு விளைவிக்கிறது. உடலை பாதுகாப்பாக பேணி காத்து நிம்மதியாக வாழ வேண்டும். இன்னைக்கு படிக்கிற பிள்ளைங்க கையில கஞ்சாவும் போதையும் இருக்குது என் அன்பு சகோதரர்களே. நீங்கள் ஒரு இராணுவ கட்டுப்பாட்டை போல நீங்கள் வாழ்க்கையில திருந்தி ஒரு நல்ல சமூகத்தை மாற்ற வேண்டும். அடுத்த சமூகத்துக்கு இங்க இருக்கிற தமிழகத்துல இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாம் அடுத்த ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்க போறாங்க? கஞ்சாவையும் போதை பாட்டிலையும் கையில கொடுத்து விட்டு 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 போக போறார்களா? ஈழத்துல துப்பாக்கி கொடுத்து விட்டு போனார்கள். இங்கு என்ன சாராய பாட்டிலையும் கஞ்சாவையும் கொடுத்து விட்டு போ போக முடியுமா? அதற்காக தான் எங்கள் அண்ணன் நல்ல ஒரு நோக்கத்திலே இந்த மாநாட்டை எடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் அடுத்தது துப்பாக்கி, அதாவது துப்பாக்கி ஏந்துறது நம்ம ஜனநாயக நீதி இல்லை. ஜனநாயக ரீதியா போராடி நம்ம கொள்கையை வென்றெடுக்கணும். மக்கள் எங்கள் நிம்மதியா வாழ வேண்டும்.
அந்த நோக்கத்தோடு வந்திருக்கிற அனைத்து என் அன்பு சகோதரர்களும் சகோதரிகளும் பெண்ணுங்கள் பெண்களுடைய உணர்வை மதித்து நீங்கள் எல்லாம் சாராயம் குடிப்பதை ஒழிப்பதற்கு நீங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்து, அரசு முயற்சி, மத்திய அரசு மாநில அரசு முயற்சி எடுத்து அண்ணன் எடுத்திருக்கிற இந்த மாநாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவருடைய வார்த்தைகளுக்கு அரசு கவனம் செலுத்தி இதை நாளடைவில் குறைத்து கொண்டு வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்த வாழ்வுரிமை கட்சியை நிறுவி அவரும் இன்னைக்கு மக்களுக்காக பல்வேறு பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிறார் முத்தமிழர் வேல்முருகன். அவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை சொல்லி நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.